மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல்லின் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கின்ற நேரத்தில் ஐபிஎல்லின் அறுபத்தி இரண்டாவது போட்டியாக புள்ளிப்பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் இருக்கிற டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் புள்ளிப்பட்டியலில் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆகிய இரு அணிகளுடன் போட்டி சின்னசாமி மைதானம் பெங்களூரில் ஆரம்பமாகி இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இந்த போட்டி போட்டியை பொறுத்தவரை இரண்டு அணிக்கும் ஒரு முக்கியமான போட்டி. இந்த போட்டியை டெல்லி அணி வெற்றி பெற்றுவார்களானால் பதினான்கு புள்ளிகளோடு முன்னிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையிலும் ஆர்சிபி அணியை பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் பன்னிரண்டு புள்ளிகளோடு முன்னிலை செல்லக்கூடிய வாய்ப்பும் இருந்தது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்று டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்து குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் ஆரம்ப துடுப்பாட்ட விராட் கோலி வந்த வேகத்திலே மூன்று மூன்று ஆறு ஓட்டங்கள் நான்கு ஓட்டம் ஒன்று அடங்கலாக பதிமூன்று பந்துகளில் அதிரடியாக இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். டியூப்ளசஸ் ஆறு ஓட்டங்கள் மூன்று தசம் நான்கு பந்தில் முப்பத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. அதன் பின்னதாக will jack இருபத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக நாற்பத்து ஒரு ஓட்டத்தினையும் மற்றும் ரஜத் படிதர் மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை அரை சதம் கடந்திருந்தார். முப்பத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்கள் பெற்று மூன்றாவது விக்கெட்டுக்காக இந்த இரண்டு வீரர்களிடையே ஐம்பத்தி மூன்று பந்துகளில் பெறுமதி வாய்ந்த எண்பத்து எட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைக்கப்பட்டிருந்தது. லோமர் பதிமூன்று ஓட்டங்கள், தினேஷ் கார்த்திக் வந்த வேகத்தில் பூஜ்ஜியத்தோடும் சோப்னா சிங் பூஜ்ஜியம் மற்றும் கரண் சர்மா ஆறு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் இறுதி நேரத்தில் கேமரூன் கிரீன் இருபத்தி நான்கு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக முப்பத்தி இரண்டு ஓட்டங்களோடு மாட்டம் உள்ள காத்திருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் மொத்தமாக நூற்று ஒன்பத்தேழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஒன்பது விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து கலீல் அகமட் மற்றும் ராஷித் சலாம் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் இஷாந்த் சர்மா மற்றும் முகேஷ் குமார், குல்தீப் யாதவ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்தவரை நூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்கள் பெற்றார் வெற்றி என்ற இலக்கோடு ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் அமையும் என்ற வேளையில் டேரல் டேவிட் ஓனர் ஒன்று மற்றும் ஜாக் பிரசர் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தினை காட்ட இருந்த வேளையில் எட்டு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக இருபத்தொரு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறுகின்ற அபிஷேக் போரல் இரண்டு ஓட்டங்கள், சாய் ஓப் இருபத்தி மூன்று பந்துகள் நான்கு ஓட்டங்கள் நான்கு அடங்கல் இருபத்தொன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க குமார் குஷக்ரா இரண்டு ஓட்டங்கள் மற்றும் ஸ்டப்ஸ் மூன்று ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் எதிர்பாராத விதமாக துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்திருந்த இந்த ரன் அவுட் முறை ஆட்டம் இழப்பே இந்த போட்டியின் போக்கை மாற்றியிருந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு ஒரு சாதகமான ஒரு விக்கெட் இழப்பாகவும் மாறியிருந்தது.
ராக்ஸ் ராசிக் சலாம் பத்து ஓட்டங்கள் மற்றும் முகேஷ் குமார் மூன்று ஓட்டங்கள், குல்தீப் யாதவ் மூன்று ஓட்டங்கள் என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் வீழ்ந்ததன் காரணமாகவும் இந்த வீரர்கள் சொல்லிக்களவுக்கு ஓட்டங்கள் பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அணியின் தலைவராக ரிஷாட்பன்ட் இல்லாத தருணத்தில் அக்ஷர் பட்டேல் இன்றைய தினத்தில் மீண்டும் ஒரு அரைச்சதத்தை கடத்தது. ஐம்பத்தேழு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் அவரும் ஆட்டம் இழந்து வெளியேறுக. பத்தொன்பது தசம் ஒரு பந்து வீச்சில் நூற்று நாற்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது டெல்லி கேபிட்டல்ஸ். ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பொறுத்த நாற்பத்தேழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் ஒரு சந்தோஷமான விடயமாகவும் ரசிகர்களுக்கு மாறியிருந்தது. பந்து வீச்சை பொறுத்தவரை ராயல் சேலஞ்சர்ஸ் சார்பாக யாஸ் தயால் மூன்று தசம் ஒரு பந்து வீச்சில் இருபது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும், லாக்கி பெர்குசன் இரண்டு விக்கெட்டுகளையும் மற்றும் ஸ்வப்னில் சிங் மற்றும் முகமது சிராஜ், கேமரூன் கிரீன் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இதுவரை பதிமூன்று போட்டிகளில் பங்கு பெற்று ஆறு போட்டிகள் வெற்றி, ஏழு போட்டிகள் தோல்வி அடங்கலாக பன்னிரண்டு புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. இறுதியாக நடந்த ஐந்து போட்டிகளிலே ராயல் சேலஞ்சர்ஸ் அணி எந்த விதமான அழுத்தமின்றி இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த இடத்தை பிடித்திருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்தவரை பதினாறு பதிமூன்று போட்டிகளில் பங்கேற்று ஆறு போட்டிகள் வெற்றி, ஏழு போட்டிகள் தோல்வி, பன்னிரண்டு புள்ளிகளோடு இப்பொழுது ஆறாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு ஒரு வாய்ப்பு, பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. என்றாலும் அடுத்தடுத்த போட்டிகள் அடுத்தடுத்த கட்டத்தை எட்ட இருக்கின்றன. ஆகவே மீதி இருக்கின்ற போட்டிகள் எவ்வாறான ஒரு முடிவுகளை தரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். போட்டியில் சகல துறைகளிலும் சிறப்பு சிறப்பாக செயற்பட்ட கேமரூன் கிரீன் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடுதல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.